திருப்பத்தூரில் காவல்துறையின் சார்பில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமில் இருபத்தி ஏழு மனுக்கள் தீர்த்து வைக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மகாலில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் சிறப்பு முகாம் நேற்று நடந்தது. இதில் இருபத்தி ஏழு புகார் மனுக்கள் மீது உடனே தீர்வு காணப்பட்டது. இம்முகாமிற்கு திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் செல்வராகவன் தலைமை வகித்தார். திருப்பத்தூர், கண்டவராயன்பட்டி, நாச்சியாபுரம், திருக்கோஷ்டியூர், நெற்குப்பை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட காவல் நிலையங்களிலிருந்து புகார் மனுதாரர்கள் நேரில் வரவழைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. நிலத்தகராறு, சொத்து தகராறு, அடிதடி தகராறு, பொதுவழி பிரச்சினை, குடும்ப தகராறு, ஊர் தகராறு, கோயில் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் அடங்கிய இருபத்தி ஏழு மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதில் இருபத்தி ஏழு மனுக்கள் மீதும் உடனடியாக விசாரணை முடித்து வைக்கப்பட்டது. இதில் திருப்பத்தூர், கண்டவராயன்பட்டி, நாச்சியாபுரம், திருக்கோஷ்டியூர், நெற்குப்பை காவல் நிலையத்திலிருந்து சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரவி, ராமநாதன், சக்திவேல், குமரவேல் ஆகியோர் பங்கேற்றனர்.